வல்ல ரஹ்மான் மனிதர்கள் மீது மிகுந்த கவனம், இன்னொரு பக்கம் மனிதர்களின் விஷயத்தில் அவன் ரொம்ப கருணையுடனும் நடந்து கொள்கிறான். மனிதனை பற்றி அவன் திருக்குர்ஆனிலே சொல்கிறான். மனிதனுக்கு நான் கொடுத்த கடமைகள் என்ன என்பதையும் சொல்கிறான். அந்த கடமைகளை சொல்ல வரும் அல்லாஹ் இன்று ஓதிய வசனங்களுக்கிடையே மனிதர்களுக்கு அத்தனையையும் இலேசாக ஆக்கி கொடுக்கவே அல்லாஹ் நாடுகிறான். எவ்வளோ பெரிய விஷயம். யுரீதுல்லாஹு ஐயுஹஃபிஃப அன்கும், அல்லாஹ் உங்களுக்கு எல்லாவற்றையும் லேசாக ஆக்க பிரியப்படுகிறான், சிரமமாக்கிறது இல்லை. இன்னொரு இடத்தில் சொல்வான், யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர் வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர், உங்களுக்கு இலேசை நாடுவானே தவிர கஷ்டத்தை அவன் நாடுறது இல்லை. சில நேரங்களில் சில விஷயம் நமக்கு கஷ்டமா தெரியுது, ஆனா அல்லாஹ் கஷ்டத்தை நாடினானா? இல்லை. கஷ்டத்தை கொடுக்கிறானா? இல்லை. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா, எந்த ஆன்மாவிற்கும் அது தாங்க முடியாததை கொடுப்பதில்லை. அதால எது முடியாதோ அதற்கு அவன் அவர்கள் மீது கட்டாயப்படுத்துவதில்லை. மனிதனுடைய மனசுல ஏதாச்சும் என்ன வருது போகுது, மனிதனுடைய மனசுல என்ன வருது, அப்படி செய்யணும், இப்படி போகணும், ஏதாவது ஒரு எண்ணம். அந்த எண்ணங்களிலே நிறைய விஷயங்கள் பாவமாகவும் இருக்கிறது, பாவமான எண்ணம். ஆனா செய்யறது இல்லை. மனசு ஓடுது, அப்படி இப்படியெல்லாம் ஓடுது, ஆனா அவர் ஒரு கண்ட்ரோலா இருக்கிறார். அந்த மன ஓட்டத்தில் பாவங்கள் நடைபெற்றதே, அதற்கு தண்டனை உண்டா என்று கேட்கிறார்கள். மன ஓட்டம், மனசுல அதை செய்யணும் இதை செய்யணும், ஒரு பாவமான எண்ணம் வந்து மறைந்ததே, அதற்கெல்லாம் அல்லாஹ் குற்றம் பிடிப்பானா, தண்டனை உண்டா என்ற நிலை வந்த போதுதான் அல்லாஹ் சொன்னான், அதற்கு நான் தண்டனை கொடுப்பதில்லை. அது செயல்படுத்தும் போதுதான் தண்டனை. ஒரு தப்பான திட்டம் போட்டா மனசுல, அந்த திட்டத்தை மனசுல போட்டதற்கு தண்டனை இல்லை, அதுக்கு செயல் உருவம் கொடுத்து விட்டால் அதற்கு தண்டனை. அப்படியானால் நீ சிரமம் உனக்கு எதுல இருக்குமோ அது அல்லாஹ் கொடுக்கிறது இல்லை. மார்க்கம் மட்டும் இல்லை, எல்லாத்தையும் லேசாக்கினான், சட்டத்தை லேசாக்கினான், நடைமுறைகளை லேசாக்கினான். நமக்கு எவ்வளவு லேசாக்கணுமோ அவ்வளவு லேசாக்கணும். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபுஹ் தொழுகையிலே தூக்கம் வந்தது, தூங்கிட்டாரு. சொன்னாங்க, விழிப்பு வந்ததா உடனே எழுந்திருத்து தொழுது விடு.
அப்ப சுபுஹ் தொழுகாத குற்றம் தூங்கியவர்களுக்கு அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். சக்திக்கு மீறிய தூக்கம், அதனால வசதியா போச்சுன்னு தூங்கிடக்கூடாது. அந்த தூக்கத்தை சொல்லல, தூங்குற மாதிரி தூக்கம் வர்ற மாதிரி அந்த டைம் தெரிஞ்சு பாங்கு சொல்ல காதுல கேட்டு எல்லாம் தெரிஞ்சு மணியை பார்த்துட்டு ரெண்டாவது படுக்கிறவன் அதல்ல. பொதுவாக கொஞ்சம் அசந்தோம், அந்த அசதியில தூக்கத்துல சுபுகு மிஸ் ஆச்சு, நீ எழுந்திரித்தவுடன் தொழுது விடு, அல்லாஹ் தண்டனை கொடுப்பதில்லை. வலவு யுஆஹிதுல்லாஹு ன்னாஸ பிமா கஸபு மா தரக அலா லஹ்ரியா மின் தாப்பா. உன் நிலைமை அல்லாஹ்வுக்கு தெரியும். மனிதன் அவ்வப்போது செய்கிற குற்றங்களுக்கெல்லாம் அல்லாஹ் தண்டனை கொடுத்தால் ஒருத்தர் கூட இந்த பூமியில உயிரோடு இருக்க மாட்டாங்க. மனிதன் செய்கிற தவறுக்கு உடனுக்குடன் தண்டனை கொடுத்தால் யாருதான் வாழ்வார்கள், யாருதான் இருப்பார்கள்? மண்ணில் யாரும் இருக்க மாட்டார்கள். எல்லாமே ஏதோ ஒரு தண்டனையில் மாண்டு போவார்கள். ஆனால் அவன் உடனே தண்டனை கொடுப்பானா? இல்லை. யுஅஹிருஹும் வலாக்கின் யுஅஹிருஹும் இலா அஜலி முஸம்மா, கொஞ்சம் அவகாசம் கொடுப்பான் அல்லாஹ். மனுஷன் தப்பு பண்றான், பரவாயில்லை, அவன் மாறட்டுமே என்று அவகாசம். அந்த அவகாசம் கொடுத்து அவன் திருந்துகிறானான்னு பார்க்கிறான். அப்பவும் திருந்தல்ல, மீண்டும் ஒரு அவகாசம், அப்பவும் திருந்தல்ல. அதுக்கு பின்னால் அவன் பிடித்தால் அந்த பிடியிலிருந்து யாரும் மீட்ட முடியாது. அவன் கருணை உள்ளவன் என்கிறான். காரணத்தை சொல்றான், ஒ ஹுலிகல் இன்சானு லஈஃபா, மனிதன் பலகீனமானவன். என்னை பற்றி எனக்கு தெரியாது, என் மனைவிக்கு கூட தெரியாது, என் பெற்றோர்களுக்கு கூட கூட தெரியாது. அல்லாஹ் சொல்றான், உன்னை பற்றி எனக்கு தெரியுங்கிறான். என்னை பற்றி நான் தெரிவதை விட நான் கொஞ்சம் விளங்கியிருக்கேன். எப்படி நம்மால் இவ்வளவுதான், நம்ம இதுக்கு மேலே போக முடியாது, இதுக்கு மேலே நம்மால் இன்னைக்கு ராத்திரி முழிக்க முடியாது, நமக்கு தெரியும் கொஞ்சம் சோர்வாக இருக்குது. நம்மை பற்றி நாம் தெரிந்ததை காட்டிலும் நம்மை பற்றி நம்ம மனைவி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, நம்ம பிள்ளைங்க கொஞ்சம் தெரிஞ்சிருப்பாங்க, நம்ம பெற்றோர்கள் கொஞ்சம் நண்பர்கள் எல்லாம் தெரிஞ்சிருப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி அல்லாஹ் சொல்றான், உன்னை பற்றி சரியாக அறிந்தவன் நான் என்கிறான். என்னை பற்றி ஃபுல் ரிசல்ட் அல்லாட்ட இருக்குது. எனவே ஒஹுலிகல் இன்சானு லஈஃபா, மனிதன் பலகீனமாக படைக்கப்பட்டான். மனிதன் நிறைய பலகீனம், அவசரங்கிறது குணத்திலேயே ஊறி போயிருக்கு, அது பலகீனம். மனிதனுடைய பலகீனம்தான் அவசரம், கோபம், எதுக்கெடுத்தாலும் உணர்ச்சி வசப்படுறது. அல்லாஹ் சொல்றான், இதெல்லாம் உன் பலகீனம். நம்முடைய பலகீனங்கிறது வெளியில தெரியக்கூடாது, மறைக்கணும். நம்ம பலம் தான் மக்கள்கிட்ட காட்டணும், நம்ம பலவீனத்தை மறைச்சிடணும். ஆனா மனிதர்களுக்கு நிறைய பலகீனம் இருக்கிறது, தன்னை கட்டுப்படுத்த முடியாது, ஆசைகள்ல போய் விழுந்து விடுகிறான், ஆபாசங்கள்ல போய் விழுந்து விடுவான், உணர்ச்சிக்கு அடிமைப்பட்டு விடுவான், கோபத்துல போய் விழுந்துருவான், கொஞ்சம் அவசரப்பட்டு சில முடிவை எடுத்து விடுவான். இதெல்லாம் அவன் பலகீனம். பின்னால் உட்கார்ந்து யா ஹசரத்தா அலா மாஃபால், நான் செய்த கை சேதமே என்று மனிதன் வருத்தப்படுவான். செய்து முடிச்சிட்டு வருத்தப்படுவான். என்ன காரணம்? அவனது பலகீனம். அப்படி அவன் அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கும் போது நானும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அவனை சரி செய்கிறேன் என்கிறான் அல்லாஹ். அல்லாஹ்வை விட நம்மை அறிந்தவர்கள் யார்? நம்மீது கருணை உடையவர்கள் யார்? ஒரு செய்தியை சொன்னால் பொருத்தமாக இருக்கும். உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் காலம், சஹாபாக்கள் ஒரு பயணம் போறாங்க. அந்த பயணத்தில் ஒருத்தர் கீழே விழுந்துட்டாரு. அவருடைய தலையில காயப்பட்டு போச்சு. தலையில காயம், சரியான காயம், பிளட் அதிகமாக போயிட்டு பேண்டேஜ் போட்டிருக்கிறாங்க. இப்போ மார்க்கத்தில் சலுகை இருக்குது. இப்போ நம்ம கையில் உதவு செய்தால் காயம் இருக்குது, அந்த காயத்தில் தண்ணி பட்டால் அதுக்கு இடைஞ்சல் ஆகிடும்னா தண்ணி படக்கூடாது. அதில் டேமேஜ், அதை பேண்டேஜ் போட்டுட்டு அந்த இடத்த விட்டுட்டு மற்ற இடத்த கழுகணும், ஒரு தைமம் செய்துக்கணும், அந்த இடத்த விட்டுறணும். ஏன்? அதில் தண்ணி பட்டால் டேஞ்சர். மனிதனுடைய உடலும் உயிரும் முக்கியம். மார்க்கத்தை பின்பற்றணும், உடலுக்கும் உயிருக்கும் பாதிப்பு வரக்கூடாது. இது அல்லாஹ் செய்த கருணை. இதுதான் இந்த சமூகத்திற்கு அவன் கொடுத்த மிகப்பெரிய பரக்கத், லேசு. அந்த மனிதர் நபியினுடைய தோழர், அவருக்கு அடிபட்டு நல்ல பெரிய காயம். மருத்துவர்கள் அவருக்கு தலையில கட்டு போட்டாங்க, சரியான பேண்டேஜ். அவர் அன்னைக்கு ராத்திரி குளிப்பு கடமை ஆயிட்டு. இந்த மாதிரி நேரத்தில் கொஞ்சம் சூழ்நிலை மாறி குளிச்சுட்டார். குளிப்பு கடமை, உடம்பு ஹீட் ஆகி காலையில் எழுந்திரிச்ச உடனே சுபு தொழணுமே, சஹாபாக்கள்லாம் எந்த ஒரு சூழ்நிலை தொழ விட மாட்டாங்க. சுபு தொழணும், குளிக்கணுமே, குளிக்க முடியாத, தலையெல்லாம் பிளட்டு வெளியாக இருக்குது, கெட்டு போட்டிருக்கோம். ஓ பக்கத்தில் இருந்தவர்கிட்ட கேட்டார், நான் என்ன செய்யலாம்? குளிப்பு கடமைன்னா குளிச்சுத்தானே ஆகணும்டா. குளிப்பு கடமைன்னா குளிக்கணும், வேறு வழி இல்லையே. அவர் ஒன்று ரெண்டு பேர்கிட்ட கேட்டார், எல்லாருமே ஒரே பதில். அப்புறம் யோசிச்சார், சரி குளிச்சு தான் ஆகணும்னா என்ன பண்ண முடியும்? குளிச்சிட்டார். குளிக்கும்போது பேண்டேஜை கழட்டி வச்சு அந்த ரத்தத்தில் காயத்தில் தண்ணி பட்டு குளித்து காலையில் ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் ஜனி வந்து மௌத்தாயிட்டார். ஜனி வந்து இந்த செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்த உடனே ரொம்ப கோவப்பட்டாங்க. பெருமானார் அப்படி கோவப்பட்ட இடம் ஒரு சில இடம் இருக்குது, கடுமையாக கோவப்பட்டாங்க. கத்தலூஹு காத்தலஹுமுல்லாஹ், ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை வைர எழுத்தால் எழுதப்பட்டுச்சு. யார் சொன்னது சட்டம்? யார் சொன்னது? அல்லாஹ் எவ்வளவு லேசாக்கினான் இந்த மார்க்கத்தை. நான் குளிப்பு கடமையாக்கி குளிக்க முடியாத நிலை, ஏன் குளிக்கணும்? தைமம் செய்தால் போதும். தைமம் ஒரு அடி முகத்தை தடவணும், இன்னொரு அடி ரெண்டு கையையும் தடவணும், அவ்வளவுதான். ஒதுவுக்கும் தைமம் தான், குளிப்புக்கும் தைமம் தான். குளிப்பு கடமையா? குளிக்க முடியாது, உடல்லாம் ஃபீவரா இருக்குது, காய்ச்சலா இருக்குது, குளிக்க வேண்டியதில்லை. உடம்புல காயம் இருக்குது, குளிக்க கூடாது. குளித்தால் இடையூறாகும். குளிக்காமல் தயமம். தயமம்னா தலைக்கெல்லாம் மண்ணு போடணும் தேவையில்லை. ரெண்டு அடி அடிச்சு ஒரு அடியை வச்சு முகத்தை தடவணும், ஒரு அடியை வச்சு இந்த கை இந்த கை ரெண்டு கையும் தடவி விடணும், அவ்வளவுதான். இது ஒதுவு செய்யறதுக்கும் தயமம் தான், குளிப்பதற்கும் தயமம் தான். இந்த தயமம் வித்தியாசமெல்லாம் இல்லை.
யார் இப்படி தீர்ப்பு வழங்கினது? ஒரு சில பேர்கள் எங்களுக்கு அது தெரியாது. தெரியலன்னா தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்கணுமா இல்லையா? கத்தலூஹு காத்தலஹுமுல்லாஹ், எல்லா முடிவும் அல்லாஹ் தான் செய்கிறான்னு எல்லா உலகத்திற்கும் சொன்னவங்க நபிகள் நாயகம். இங்கே கடுமையை காட்டுறாங்க பாருங்க, அவரை இவர்களே கொன்று விட்டார்கள். ஒருத்தரை கொல்றதும் உயிர் கொடுக்கறதும் அல்லாஹ்வுடைய வேலைன்னு உலகத்திற்கு சொல்லி கொடுத்தவர்களே நபிகள் நாயகம். இங்கே எவ்வளவு கடுமையா பேசுறாங்க பாருங்க. சட்டத்தை கடுமையாக காட்டிவிட்டார்கள். குளித்தாக வேண்டும், காயப்பட்டிருந்தாலும் ரத்தம் வழிந்தாலும் நீ குளிச்சுதான் ஆக வேண்டும் என்று சட்டத்தை கடுமையாக காட்டினார்களே, இவர்கள் அவரை கொன்று விட்டார்கள். அல்லாஹ் இவர்களை கொல்லுவானாக, இவர்கள் அல்லாஹ்வை கொல்லட்டும். நபியினுடைய வாயிலிருந்து அவ்வளவு கடுமையான ஒரு வார்த்தை வெளிப்பட்டது என்றால், மார்க்க சட்டத்தை கடுமையாக காட்டி அதனால் ஒருவர் உயிர் பிரிந்ததை எம்பெருமான் தாங்கவில்லை. ஏன்? யுரீதுல்லாஹு ஐயுஹஃபிஃபா, அல்லாஹ் உங்களுக்கு லேசை தான் விரும்புகிறான். குலிக்கல் இன்சானு லஈஃபா, மனிதன் பலகீனமாக படைக்கப்பட்டவன், மனிதனை கஷ்டப்படுத்துறதுல அல்லாஹ்வுக்கு என்ன லாபம்? எனவே அன்பர்களே, நம்மை படைத்தவன் நமக்குண்டு சில பலகீனத்தை வச்சிருக்கிறான். ஏன் வச்சாங்கிறது இல்லை, அதனால நிறைய சட்டத்தை லேசாக்கி வச்சுட்டான். மார்க்கத்தில் கஷ்டமே இல்லை. எஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிரு, இந்த மார்க்கத்தை லேசாக காட்டுங்கள், லேசென்று சொல்லுங்கள், கடுமையாக ஆக்கி விடாதீர்கள். நபிகள் நாயகம் சொல்வாங்க, மார்க்கத்தை கடுமையாக்கி விடாதீர்கள். அப்ப இந்த மார்க்க லேசானது நம்ம அழகா எடுத்து நடந்துட்டா நமக்கு லேசுதான். அல்லாஹ் எல்லா வகையிலும் இதை லேசாக உணரச் செய்வானாக. அல்லாஹ் நமக்கு லேசைத்தான் தந்தான் என்று நன்றியோடு வாழ்வதற்கு அருள்பாலிப்பானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.